தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இனிய காலை வணக்கம். தலைப்பு நித்திய வாழ்வு என்ற இரண்டாம் பாகத்தை தியானம் செய்வோம். விட்ட பகுதியிலிருந்து யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை மறுபடி கேட்போம், தியானம் செய்வோம்.
நான் அவைகளுக்கு அவைகள் ஒரு காலும் கெட்டுப் போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை.
அருமையான தேவ பிள்ளைகளே, நான் போன செய்திகளிலும் நான் சொல்லியிருக்கிறேன், இது மனிதனுக்காக எழுதப்பட்ட புத்தகம், ஒரு குடும்பத்துக்காக எழுதப்பட்ட புத்தகம், ஒரு ஊருக்காக எழுதப்பட்ட புத்தகம், ஒரு நாட்டுக்காக எழுதப்பட்ட புத்தகம், ஒரு உலக இந்த உலகத்துக்காக எழுதப்பட்ட புத்தகம் என்று சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் ஆதியிலே ஆதாம் உருவாக்கின தேவன் இன்றைக்கு உலகம் முழுவதுமாக இன்றைக்கு இத்தனை கோடி பிள்ளைகள் இருக்கிறோம் என்றால், உலக ரீதியாக இன்றைக்கு எழுநூத்தி ஐம்பது கோடி ஜனங்கள் உலகம் முழுவதுமாக இருக்கிறார்கள் என்றால், அதுக்கு ஒவ்வொரு மனிதனுக்காக கொடுக்கப்பட்ட புத்தகம் தான் இது. காதுள்ளவன் கேட்க கடவான் என்று வேதம் சொல்கிறது. சொல்லுவன் இல்லை என்றால் கேட்கிறவன் எப்படி சொல்ல முடியும் என்று வேதம் சொல்கிறது. அப்படி என்ன சொல்கிறார் இப்போது யோவான் மூலியமாக பேசுகிறது, நான் அவர்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கின்றேன், அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையில் இருந்து பறித்து கொள்ளுவதும் இல்லை என்றார். இப்போ என்னுடைய ஒரு பொருள் இருக்கு, அது நான் இப்போது இந்த மனு உலகத்திலிருந்து போய்விட்ட யாருக்கு சொந்தம்? என்னுடைய மனைவி பிள்ளைகளுக்கு தான் சொந்தம். அது போல எனது இருக்கு, இந்த மனு உலகத்தின் ஓட்டத்தை முடிச்சிட்டு என் வழியில நடக்கிறவங்களுக்கு நான் கொடுக்கிறேன் என்றார். உலகத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுக்கிறேன்னு வேதத்தில் எங்கேயும் சொல்லவில்லை. அப்படி நம்ம ஒவ்வொரு நாளும் அவருடைய தியானத்தில் இணைந்து தியானம் செய்யும் போது இப்படிப்பட்ட நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வது எப்படி என்று நம்ம தேவனுடைய வார்த்தை முதல் கொண்டு நம்ம கற்றுக்கொள்ளலாம். இதுக்கு உண்டான தொடர்புண்டான வசனம் ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனத்தை கேட்போமா?
இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லாரும் ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லோரும் மறுரூபமாக்கப்படுவோம்.
சும்மாவே வேதத்துல வந்து நான் நித்திய ஜீவனை கொடுக்கிறேன் என்று யாரும் சொல்ல முடியாது. என்கிட்ட இருந்தாதான் கொடுக்க முடியும். அப்படிதான் இதுல என்ன சொல்கிறார்? ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனத்தை கேட்டு அப்புறமாக ஐம்பத்தி ஒன்றுக்கு வரலாம். ஐம்பதாம் வசனம்.
சகோதரரே, நான் மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது. அழிவுள்ளது அழியாமையை சுதந்திரிப்பதும் இல்லை.
சகோதரரே, நான் சொல்லுகிறது என்றில் மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது, ஐ உள்ள ஐயாமையும் சுதந்திரி இருப்பதும் இல்லை என்றார். என்ன சொல்கிறார்? ஒரு காலமும் அவருடைய ராஜ்யத்துக்கு எது பிரவேசிப்பதில்லை? இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தில் சுதந்திரிக்க மாட்டாது. இந்த இந்த ரத்தத்துல என்ன இருக்கிறது? ஜீவன் இருக்கிறது. இந்த ரத்தம் இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுடைய சரீரம் நன்றாக செயல்படும். அப்படிதான் ஒரு இந்த சரீரத்துல ஒரு இடத்துல காயமாகி விடுகிறது. அந்த காயம் ஆற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஒரு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அதை கிளீனாக அதை அறுத்து கிளீனாக அதில் இருக்கிற சீவு கீவு எல்லாமே எடுத்து விட்டு அதுக்கு மேலே அந்த இடத்துல ரத்தம் போவதுக்கு விட்டு அதுக்கு மேலே ஆயில்மெண்ட் ட்ரெஸ்ஸிங் பண்ணி பண்ணும்போது தான் அந்த காயம் நன்றாக ஆறும். சீவு உள்ளேயே இருந்து விட்டு அது மேலான ஒரு சும்மா ஆயில்மெண்ட் போட்டு விட்டா அது என்ன ஆகும்? ஒரு காலமும் அது வாசி ஆகாது. சில நாட்கள் கடிந்து ரத்தம் போகாமல் இருக்கிறதுனால அந்த கையோ காலோ என்ன ஆகும்? செயலிழந்து போய் அந்த காலோ கையோ எடுக்க வேண்டியது வரும். அது எது எது எந்த விதத்துல சொல்லுகிறார்? உன்னுடைய ஆவி ஆத்மா இருக்கிற வரைக்கும் உன்னுடைய ரத்தம் என்ற அந்த ஆன்மால உன்னுடைய கடவுளுடைய வார்த்தை நீ கொடுக்காமல் போய்விட்டு என்றால் இந்த உலகத்தின் அசுத்த சிந்தனைகளும் அசுத்த எண்ணங்களும் உங்களை சூழ்ந்து கொள்ளும். அந்த சீவு எப்படி அந்த சரீரத்தை செயலெடுக்க செய்கிறதோ அது போல உங்களுடைய ஆத்மி ஆன்மாவும் செயலிழந்து போய்விடும்.
அதுக்கு தான் நான் போன செய்தியிலோடு சொல்லுவேன் சொல்லியிருக்கிறேன். மனிதன் உறங்கும் போது சரீரம்தான் உறங்குகிறது, ஆவி ஆத்மா எப்போதும் உறங்குவதில்லை. அதுபோல இங்க என்ன சொல்கிறார், உன் உன்னுடைய மாம்சத்துக்கு இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் தண்ணில என்ன இருக்கிறது? ஜீவன் இருக்கிறது. ரத்தத்துல என்ன இருக்கிறது? உயிர் இருக்கிறது. இந்த ரத்தமும் ஜலமும் இரண்டு கலந்து கடவுளுடைய வார்த்தை கேட்கும் போது இந்த ரத்தமும் ஜலமும் நம்மளை எப்படி நம்ம சரீரத்தை பாதுகாத்து கொள்ளுகிறதோ அதே போல தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய ஆவி ஆன்மாக்கு கடவுளுடைய வார்த்தை கொடுத்து சுத்தப்படுத்தி கொண்டே இருக்கணும். நம்ம காயம் ஆகிவிடுகிறது என்றால் அந்த காயத்தை எப்படி நம்ம ட்ரெஸ்ஸிங் செய்து அதுக்குண்டான மருந்தை போட்டு சுத்தப்படுத்தி அந்த காயம் வாசியாகிறதோ அது போல இருபத்தி நாலு மணி நேரம் கடவுள் கொடுத்திருந்தாலும் நம்மளுடைய ஆன்மா இடறி போகும்போது, இந்த உலக ரீதியாக போகும்போது இந்த அறுபத்தி ஆறு புஸ்தகத்துல ஏதோ ஒரு அதிகாரத்துல இருந்து அந்த மருந்து எடுத்து நம்ம ஆன்மாவை சுத்தப்படுத்தி கொள்ளணும். அப்படி கொள்ளவில்லை என்றால் என்ன ஆகுது என்று சொல்கிறார். இப்போது ஐம்பதாவது வசனத்துல என்ன சொல்றார்? ஐம்பத்தி ஒன்று கேட்போம்.
இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லாரும் ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லோரும் மறுரூபமாக்கப்படுவோம்.
இதோ ஒரு இமை சாரி இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். நிக்க வச்சு பேசுகிறார் அப்போஸ்தலர்கள் பவுல். இதோ ஒரு வார்த்தை சொல்கிறேன் கேளுங்கள். ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கின்றேன் என்று நிக்க வைக்கிறார். நாம் எல்லோரும் நித்திரை அடைவதில்லை என்று ஆவி ஆன்மாக்கு சொல்கிறார். மாம்சம்தான் அழிந்து போகிறது, ஆனால் என்ன அழிவதில்லை? ஆவி ஆன்மா அழிவதில்லை. நீ இன்றைக்கு நன்மையை தேடி இயேசு கிறிஸ்துவின் வழியில நடந்து நீ வந்தால் நித்திய ஜீவன் உண்டு. இல்லை என்றால் அவர் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போனால் என்ன இருக்கிறது? இந்த உலகத்தின் அதிபதிக்கு ஆல்ரெடி இருளான இடமும் எத்தனையோ விதமான நரகங்கள் இருக்கு. அந்த இடத்துக்கு போக வேண்டியது வரும். நான் ஒன்னொன்றாக விடுவித்து சொல்ல லைவ்ல வரும்போது பேசலாம். என்ன சொல்கிறார்? இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். நாம் எல்லோரும், எல்லோரும் என்றால் ஆதாம் முதல் கொண்டு கடைசி இந்த மனு உலகத்துல மரிக்கிற பிள்ளைகள் வரைக்கும் எல்லோரும், இன்னைக்கு நம்ம பிறந்து விட்டோம்ப்பா ஆதாம் மூலியமாக, அதுதான் இந்துல சொல்லுவாங்க. பைபிள் என்ன சொல்கிறது? ஆதாம் ஏவாள்னு சொல்லுகிறது. ஆனா இந்துல என்ன சொல்கிறது? பார்வதி பரமசிவன் சொல்லுகிறது. ஒரே நிபந்தனை தான். ஆனால் அங்கே பார்வதி பரமசிவனாக செயல்படுகிறார்கள் இந்துக்கள் கந்தத்துல, நம்ம ஏவாள் ஆதாம் என்று சொல்கிறோம், அவ்வளவுதான். ஆனால் ஒரே இதுதான் மனிதனுக்கு சொல்ல, எல்லா மனிதர்களும் நாம் எல்லோரும் நித்திரை அடைவதில்லை. எதுல? மாம்சத்துல தான் நான் யோபு சொல்கிறார், மாம்சம்தான் நான் அழிந்து போமே என்று என் ஆவியினால நான் ஒரு நாள் கடவுளை பார்ப்பேன் என்று சொல்கிறார். அப்படிதான் என்ன சொல்கிறார் அடுத்த இது, ஆகிலும் கடைசி எக்காலம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லோரும் மறுரூபமாக்கப்படுவோம். மனிதர்கள், பிறந்த மனிதர்கள் எல்லாருமே மறுரூபம் ஆவார்கள். ஆனா நியாய தீர்ப்பு நிச்சயமாக இருக்கு. எப்ப இருக்கு நியாய தீர்ப்பு? ஆயிரம் கடன் ஆயிரம் காண்ட அரசாங்கம் முடிந்த பிறகுதான் நியாய தீர்ப்பு இருக்கு. அது வரைக்கும் எல்லா மனிதர்களும் அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட பூமியின் இளைப்பாறும் ஸ்தலத்தில் இருக்க வேண்டும். மறுபடி எல்லோரும் உயிர்ப்பிக்கிறார்கள் என்று சொல்கிறார். ஐம்பத்தி இரண்டாம் வசனம் கேட்போம்.
எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரி எழுந்திருப்பார்கள். நாம்
எக்காலம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம் என்றார். கடைசி காலத்துல என்னாகும்? இயேசு கிறிஸ்துவர் வந்து இந்த மனு உலகத்தின் முடிவு செய்து இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் சபை நடித்துக் கொண்டிருக்கிற அந்த சபையை யோவானாகிய கடைசி தீர்க்கதரிசி யோவான், அப்போஸ்தலர்கள் யோவான் சபையை, இந்த உலகத்தின் சபையை எடுத்து அவர் கையில கொடுத்த பிறகு மறுபடியும் ஏழு வருடங்கள் இந்த மனு உலகத்தில் ஆட்சி நடக்கும். அப்போ இது இந்த உலகத்துக்கு முடிவு வரும்போது எல்லா மனிதர்களும் உயிரோடு இருக்கிறவர்களும் மரித்தவர்களும், முதலாவது மரித்தவர்கள் எழுந்து கொள்வார்கள். அடுத்தது மாம்சமுள்ள இப்போ ஆவி ஆத்மா சரீரத்தில் இருக்கிறவங்களும் ஏய்ந்து கொள்வார்கள். கடவுளுடைய பிள்ளைகள் மாத்திரமே, எல்லாரும் அல்ல. அந்த கடைசி வார்த்தை பாருங்கள், நாம் மறுரூபம் ஆக்கப்படுவோம்.
என்றது, அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம் என்று சொல்கிறார். அப்போ நியாய தீர்ப்பு ஒவ்வொரு மனிதனுக்கும் நிச்சயமாக ஆன்மாக்குண்டு. ஆனா இந்த உலகத்தின் அதிபதி உலகத்தில் இருக்கிறது எதுக்கு அவங்க தண்டனை கொடுக்கிறார்கள்? ஒரு மனிதன் தவறு செய்தால் இந்த சரீரத்துக்கு தான் தண்டனை. கோர்ட் ஆகட்டும், போலீஸ் ஸ்டேஷன் ஆகட்டும், தண்டனை யாருக்கு கொடுக்குறாங்க? ஆன்மாக்கு தண்டனை இல்லை, மனிதனுக்கு கொடுக்கறாங்க. அது போல தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிற இடத்திலேயே நீங்கள் சத்தியத்தை கேட்கிற தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த நல்ல தே கிருபையை எண்ணி நீங்கள் பெற்றுக்கொண்டு உங்களுடைய நித்திய ஜீவனை அடைவதற்கே இந்த செய்தியாக இருக்கிறது. இதுக்கு தொடர்புண்டான வசனத்தையும் எடுத்துக்கொள்வோம். ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம். ப்ளூடூத் ஏதோ ப்ராப்ளம் இருக்கு, மன்னியுங்கள், வாய்ஸ் சரியா வரலை, அதை நான் சரி செய்கிறேன். அது வரைக்கும் வார்த்தைகளை நீங்கள் உங்களுடைய வேதத்தை எடுத்து தியானம் செய்யுங்கள். ஒன்று தெசை தெசலோனிக்கேயர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை கேட்பதற்கு முன்னாடி பதினைந்து முதல் கேட்போம்.
கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கும் நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை.
Welcome to Chengdu Music World. Bluetooth mode.
கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கும் நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை.
என்ன சொல்றார்? ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலிருந்து தியானம் செய்கிறோம். மற்றொரு முறை கேளுங்கள் தேவ பிள்ளைகளே.
கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கும் நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை.
கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கும் நாம் நீ இத்திரை அடைவது படிமாது
நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை.
முந்திக் கொள்வதில்லை. என்ன சொல்கிறார்? முதலாவது அதுதான் அப்போஸ்தலர்கள் பவுல் சொல்கிறார். பதினைந்தாம் அதிகாரம் பதி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி இரண்டுல என்ன சொல்கிறார்? முதலாவது எடுத்துக்கொள்ளும் போது, கடவுளுடைய வருகலை எடுத்துக்கொள்ளும் போது மரித்த பிள்ளைகள் எடுத்துக்கொள்வார்கள். பிறகுதான் உயிரோடு இருக்கிற மாம்சமுள்ள மனிதர்கள் எடுத்துக்கொள்வார்கள் என்று வேதம் சொல்கிறது. பதினாறாம் வசனம்.
ஏனெனில் ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்.
ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடு பிரதான தூதர் தூதனோடு தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்தில் இருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். இங்கே அதே அப்போஸ்தலர்கள் பவுல் தான் கொஞ்சம் விவரிச்சு சொல்லுகிறார். முதலாவது யார் எழுந்திருப்பார்கள்? மரித்தவர்கள் எழுந்திருப்பார்கள், பிறகு நம்மள் எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்று இப்போது பதினேழாம் வசனத்தை பார்ப்போம்.
பின்பு உயிரோடு கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடே கூட ஆகாயத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம்.
தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் பொய்யாக போவதில்லை. அதுதான் சொல்கிறது, வானமும் பூமியும் அழிந்து போனாலும் என் வேத வசனங்கள் அழிவது இல்லை என்று வேதம் சொல்கிறது. அதுபோல தேவ பிள்ளைகளே, பின்பு உயிரோடு இருக்கும் நாம் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவரோடு கூட ஆகாயத்தில் எடுத்து கொள்ளப்பட்டு இவ்விதமாக எப்பொழுதும் கர்த்தருடைய இருப்போம். அந்த விசுவாசம் நம்மளுக்கு இப்போது வேண்டும். இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகளே, சிந்தித்து பாருங்கள். இந்த வார்த்தை ஏதாவது யாராவது மனிதன் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. இல்லை, இந்த மனு உலகத்துல தச அவதாரம் என்று எடுத்து மாயக்குள்ள இருந்து பத்து அவதாரங்கள், கடைசி ராமன் அவதாரம் என்று எடுத்திருக்கிற அவங்கள் அவதாரத்தை எடுத்துக்கொண்டேதான் இருக்கிறார்கள். ஆனால் ஒருவனும் உயிர் தெழுந்து நித்திய ஜீவனை இதுதான் என்று இதுவரைக்கும் எந்த ஒரு அவதாரம் எடுத்தவன் சொல்லவில்லை. ஆனா இயேசு கிறிஸ்துவர் சொன்னது சொன்ன பிரகாரம் இந்த மன உலகத்தில் இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அது வானத்தின் கீழே இருக்கட்டும், வானத்தின் கீழே ஆகட்டும், பூமியின் மேலே ஆகட்டும், சொல்லுகிறது எல்லாமே அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து கொண்டு இந்த இயற்கை பஞ்சபூதங்கள் அனைத்துமே செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
இது என்னுடைய கடவுள், இது என்னுடைய இது என்று யாரும் உரிமை கொண்டாட முடிவது முடியாது. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், கிறிஸ்துவ மதத்திலிருந்து வெளியே வரவிட்டால் உங்களுடைய வயிற்றுக்கு நீங்கள் எப்படி சாப்பிடுகிறீர்களோ அது போல உங்களுடைய ஆவி ஆத்துமாக்கு நீங்கள் தான் பொறுப்பு. வேத வசனத்தின் அடிப்படையில் உங்களுடைய ஆன்மா ஆவி ஆன்மாவை நஷ்டப்படுத்திக் கொண்டால் என்ன லாபம் என்று போன செய்தியில சொல்லியிருக்கிறேன், இதுக்கு முன்னாடி கொடுத்த செய்தியில. அது போல இந்த உலகத்துல எல்லா தேவைகளும் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனா எது கொடுக்கப்படாது? கட்டளைகள். இந்த உலகத்தின் rules, no parking no parking தான் government, no entry no entry தான், ஒன் வே ஒன் வே தான் ரூல்ஸ். இந்த கவர்மெண்ட்டுக்கு, இந்தியா கவர்மெண்ட்டுக்கு மீறி நம்ம எதையும் செய்ய முடியாதது போல இந்த வேத வசனங்கள் அடிப்படையில் நம்ம சில நாட்கள் தான் நம்மளுக்கு இந்த மாம்சத்துல பிரச்சனை இருக்கு. ஆனால் ஒரு நாள் இந்த மாம்சத்தில இருந்து விடுதலை ஆகும்போதுதான் இந்த வார்த்தை சொல்லுகிறார், தேவனுடைய வார்த்தை. மறுபடி கேளுங்கள்.
பின்பு உயிரோடு கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடே கூட ஆகாயத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம்.
ஏனென்றால் அவருடைய அனாதி தீர்மானங்களும் அனாதி சித்தங்களும் நாலாயிரம் வருடங்களாக சொல்லப்பட்டு தீர்க்கதரிசிகள் மூலியமாக முப்பத்தி ஒன்பது புத்தகங்கள் அடங்கியிருக்கிறது இந்த பரிசுத்த வேதாகமத்தில். இப்போது இயேசு கிறிஸ்து வந்து இருபத்தி ஏழு வருடங் இருபத்தி ஏழு புத்தகங்களை பரிசுத்தமாக வைத்து பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் இணைத்து வைத்திருக்கிறதுனால இன்றைக்கு நம்ம நடக்க வேண்டிய காரியம் எதுல இருக்கிறது? நம்மளுடைய ஆவி ஆன்மா நித்திய ஜீவனுக்கு போக வேண்டும் என்றால் தினம்தோறும் எப்படி மூன்று வேளை நம்ம சாப்பிடுகிறோமோ, மூன்று வேளை எப்படி மூன்று வேளை இல்லை ஐந்து வேளையை நம்ம சரீரத்து பலவீனத்துக்கு நம்ம சாப்பிடுகிறோமோ, அதுபோல நம்ம ஆன்மாக்கு தினம்தோறும் கடவுளுடைய வார்த்தையை கொடுக்க கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கவில்லை என்றால் இந்த மன உலகத்துக்கு இச்சைகள்ல சிக்கிவிடும் என்று சொல்லுகிறார். இப்போது பாருங்கள், ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம், பின்பு உயிரோடு இருக்கும் நாம் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவரோடு கூட ஆகாயத்தில் எடுத்து கொள்ளப்பட்டு இவ்விதமாக எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். யோபு சொன்னதை மறுபடியும் சொல்லுகிறேன், இந்த மாம்சத்துல இருக்கிற வரைக்கும் பாடுகள் உண்டு, வேதனைகள் உண்டு, துன்பங்கள் உண்டு. ஒரு பிள்ளை படிக்க வைத்து அந்த இருபத்தைந்து வருடம் அவன் தினந்தோறும் அந்த பள்ளிக்கு போய் ஒவ்வொரு நாளும் எத்தனை பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க பிள்ளைகள். ஓ இப்பெல்லாம் அப்ப அன்னைக்கு பரவாயில்ல, அந்த அஞ்சு சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் ஆறு சப்ஜெக்ட் இருந்துச்சு. இன்னைக்கு பன்னிரெண்டு பதிமூணு பதினைந்து சப்ஜெக்ட், ஒரு ஒரு அவருக்கு ஒரு ஒரு சப்ஜெக்ட்.
இதுக்கு மேல டியூஷன், இதுக்கு மேல இது ஏன்? இந்த உலகத்துல போய் பிறந்து அவன் ஞானமாக நடக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு மனிதனும் படிக்க வேண்டியது கட்டாயம். அப்படி எவ்வளவுதான் இந்த உலக ரீதியாக நம்ம மனைவி பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டியதுக்கு இருந்தாலும் நம்ம என்ன செய்ய வேண்டும்? வேத வசனத்தை தியானம் செய்ய ஒரு நாளைக்கு ஒரு அறவராவது நம்மளுடைய ஆன்மாக்கு சரீரம், இந்த மாம்ச சரீரத்துக்கு உணவு கொடுக்கும் போது கொடுக்கிறது போலயே நம்ம சரீரத்துல இந்த பொக்கிஷத்தை, இந்த பேராண்டத்தை படைத்து இந்த பொக்கிஷம் இந்த சிற்றான்மலை வைத்திருக்கிற அந்த ஆன்மாக்கு அறவர் உணவு கொடுங்கன்றார். இப்படி நீங்கள் கொடுத்து வரும்போது உங்களையே நீங்கள் எப்படி ஒரு பிள்ளை படித்து டிகிரி வாங்குற வரைக்கும் தன்னை அறியாமல் அவன் செய்கிறதை ஒரு நாள் என்ன செய்கிறான், டிகிரி வாங்கி நிற்கும் போது ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போகிற வாய்ப்பு எப்ப கிடைக்கிறது? அந்த டிகிரி வாங்கின பிறகுதான். அது போல இந்த உலகத்துல மரி இருந்து மரித்த பிள்ளைகள் மரித்த பிறகுதான் அவருடைய வார்த்தைகளை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும், ஆவியின் கண்களால நம்ம பார்க்க முடியும் என்று வேதம் சொல்கிறது. அப்படிதான் இதை என்ன சொல் சொல்கிறார் அப்போஸ்தலர்கள் பவுல் பதினெட்டாம் வசனத்துல, ஆகையால் இந்த வார்த்தைகளின் நாளே நீங்கள் ஒருவர் ஒருவர் தேற்றிக் கொள்ளுங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் சபைக்கு அன்றைக்கு அந்த பிள்ளைகளுக்கு இப்படி இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு ஏறக்குறைய கிபி ஐம்பத்தி ஓராம் வருடத்தில் எழுதப்பட்டது, நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கி ஐம்பத்தி ஒன்றாவது. அப்போது இன்றைக்கு ஆயிரத்தி எட்நூ எட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பது வருடங்கள் ஆயிருக்கிறது இந்த புத்தகத்தை எழுதி. அப்போது இன்றைக்கு ஒன்றும் யாரும் எழுதி வைக்கவில்லை. அதுதான் சொல்கிறேன், ஆயிரத்தி அறுநூறு வருடங்களாக நாற்பதுக்கு மேற்பட்டு எழுதினவர்கள் பரிசுத்தவான்கள் இந்த புத்தகத்தை. இதை நம்ம தியானம் செய்து கடவுளுடைய சித்தத்தின்படி நடந்து நம்ம நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்ய வேண்டும்? மறுபடியும் பதினேழு வசனத்தை ஒரு முறை வாசி வாசித்து முடிப்போம்.
பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்கள் அவர்களோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தரோடு கர்த்தரோடே கூட இருப்போம்.
என்ன சொல்ற? பின்பு உயிரோடு இருக்கும் நாம் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவரோடு கூட ஆகாயத்தில் எடுத்து கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம் என்றார். சாமானிய கர்த்தர் என்றுதான் சொல்லுவார், இல்ல கர்த்தருடைய என்று சொல்லுவார்கள். ஆனா இங்கே என்ன சொல்ற? கர்த்தருடைய கூட என்கிறார். இப்போ நம்மளுடைய பிள்ளைகள் இருக்கிற நம்ம பிள்ளைங்களை நம்ம ஒன்றாக இருக்கிறோம் அல்லவா? அது போல இன்றைக்கு இந்த வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நம்ம நடந்தால் இந்த மாம்ச சரீரம் ஒன்று நாள் நம்மளை விட்டு பிரிந்தாலும் ஒரு நாள் நம்மளோட ஆவி ஆத்மா கடவுளுடைய சித்தத்தை செய்யும். அது வரைக்கும் அப்போஸ்தலர்கள் பவுல் பதினெட்டாம் வசனத்துல என்ன சொல்றார்? ஆகையால் இந்த வார்த்தைகள் மேல் நீங்கள் ஒருவர் ஒருவர் தேற்றிக் கொள்ளுங்கள். இந்த மாம்சத்துல பிராபலம் இருக்கப்பா, யோபுக்கும் இருக்கு, ஆதாமுக்கு இருந்தது, கடைசி மனுஷன் வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கு. இது பெரிய விஷயம் இல்லை. ஆனா உங்களுடைய ஆவி ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால் இந்த அறுபத்தி ஆறு புஸ்தகத்துக்கு நீங்கள் கட்டுப்பட்டு கட்டளை இந்த கவர்மெண்ட் இந்தியா கவர்மெண்ட்டுக்கு எப்படி நம்ம கட்டுப்பட்டு ரூல்ஸ் ரெகுலேஷனை கட்டுப்படுத்தி வாழ்கிறோமோ, அதே நம்ம வீட்டில் எதனா ஒரு ஆயிரத்தெட்டு பிரச்சனை வந்துருச்சுன்னா இந்த கவர்மெண்ட் விட்டுடுமா? விடாது. அது போலதான் இன்றைக்கு உங்களுடைய ஆவி ஆன்மால வெளிச்சம் இருக்கும் போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? வெளிச்சத்தின் வந்துவிட வேண்டும். அந்த வெளிச்சம் தான் வேத வசனங்கள். இந்த வேத வசனங்கள் கொடுத்த தேவனுக்கு நன்றி செலுத்தி தினந்தோறும் நம்ம செயல்படுவோம் என்று இந்த வார்த்தையை சொல்லி இந்த இரண்டாம் பாகத்தில் இந்த செய்தியை முடிக்கிறேன். அடுத்த செய்தியில மறுபடியும் தேவன் கொடுக்கிற வார்த்தையை வைத்து தியானம் செய்வோம். தேவன் தாமே வழிநடத்துவாராக. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால இந்த ஜபத்தையும் விண்ணப்பத்தையும் ஏறெடுக்கிறேன். ஆபிரகாமன் தேவனும் ஈசாக்கன் தேவனும் யாக்கோபன் தேவனுமாக இருக்கின்ற பிதாவாகிய தேவனும் பரிசுத்த ஆவியானவரும் இயேசு கிறிஸ்துவர் மூன்று பேர் ஒருவராயிருந்து வழிநடத்த உதவி செய்வாராக. ஆமேன். ஹல்லேலூயா. Praise the Lord.